ஊடகவியலாளர் அஷ்ரப் சிஹாப்தீன் எழுதிய டாக்டர் ஷாஃபியின் அநீதிக்கு எதிரான போராட்டம் நூல் நேற்று வெளியிட்டு வைக்கப்பட்டது. டாக்டர் ரைஸ் முஸ்தபா, மேல் மாகாண ஆளுநர் அனிப் யூசுப், ஐநாவிற்கான இலங்கையின் முன்னாள் வதிவிட பிரதிநிதி ஏ எல் ஏ அசீஸ், ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபாயிஸ் முஸ்தபா, பாராளுமன்ற உறுப்பினர் முஜ்புர் ரஹ்மான், அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபையின் உறுப்பினர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். பண்டாரநாயக்க சர்வதேச ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபம் தொகுதியில் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது.
சாபிக்கு எதிரானதும் மக்களுக்கு எதிரான, முஸ்லிம் மக்களுக்கு எதிரான இனப்பேரலையை திருப்பி விட்டிருக்கின்ற அதே நேரத்தில் வெளியே இருந்து எங்களை போன்றவர்களுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. டாக்டர் சாபியுடைய உண்மையான பிரச்சனைகள் அவை என்ன என்பதை நான் உணர்ந்தது இந்த புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான். பாதிக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் ஒருவர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அவர் சிறந்த ஒரு சான்று என்று நான் கருதுகிறேன். ஒரு சிறந்த சமூகமாக நாங்கள் இருப்பதாக இருந்தால் எங்களுடைய பாஸ்ட்டை மறக்க முடியாது. எங்களுடைய பாஸ்ட்டை நாங்கள் திரும்பி கொண்டு நல்லதுகளை கொண்டு வர வேண்டும் வெளியே. அதே நேரத்தில் நாங்கள் எங்கெங்கெல்லாம் பிழைவிட்டிருக்கிறோம் என்பதை கண்டு நாங்கள் திருந்தவும் வேண்டும். எங்கு கம்யூனிகேஷன் மிக முக்கியமோ முஸ்லிம் சமூகத்துக்கும் மற்ற சமூகங்களுக்கும் நாங்கள் அதை செய்ய வேண்டும். நாங்கள் பிரீச்சாக இருக்க வேண்டும் எல்லாருக்கும்.
என்னுடைய பார்வையில் இது இலங்கையில் வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த முஸ்லீம் சமூகத்தினுடைய ஒரு போராட்டம். டாக்டர் ஷாஃபி என்பது சிலுவையில் அறையப்பட்ட ஒரு பேர் மட்டுமே தான். ஆனால் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் அந்த துயரத்தில் என்னை தங்களுடைய உறவுக்காரனாக, தங்களுடைய மகனாக, தங்களுடைய ஒரு சொந்தக்காரனாக எடுத்து என்னுடைய அந்த நாள் துன்பத்தில் என்னுடைய துன்பத்தை தங்களுடைய துன்பமாக தோளில் தூக்கி இந்த துன்பத்திலிருந்து இது என்னுடைய போராட்டம் அல்ல, இது இந்த சமூகத்தின் போராட்டம். சிறுபான்மையாக வாழ்ந்த இந்த முஸ்லிம்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு அபாண்டமான பழி, அரசியல் அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி கேவலமான இனவாதத்தின் உச்சகட்டத்தில் தண்டிக்கப்பட்ட ஒரு தனி மனிதனாக இந்த சமூகம் என்னை பார்க்கவில்லை. அநேக மாணவர்கள் ஒரு உணர்வு பூர்வமான நிகழ்வாக கல்முனை தொட்டு காலியிலிருந்தும் யாழ்ப்பாணத்திலுமிருந்து இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருப்பது இந்த சமூகத்தின் மேன்மையை இன்னும் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இந்த சமூகத்தின் வெற்றி நான் குருநாகல ஹாஸ்பிட்டலில் போய் அதே யூனிட்ல இருந்து அதே தொழிலை செய்கிறது தான் இந்த முஸ்லீம் சமூகத்தினுடைய வெற்றி.